Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதத்துடைய கடைசி வாரம், ஆண்டுடைய இறுதி வாரம். இந்த 7 நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான நாட்கள். இந்த 7 நாட்களுமே நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால இந்த 7 நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 7 விதமான பலன்கள் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் டிசம்பர் மாத இறுதி வார ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிசம்பர் மாதத்தில் இறுதி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. செவ்வாய் பகவான் விருச்சக ராசிலையும் தனுசு ராசிலையும் பயணம் செய்ய போகிறாரு. புதன் பகவான் விருச்சக ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. சுக்கிர பகவான் துலா ராசிலையும் விருச்சக ராசிலையும் பயணம் செய்ய போகிறாரு. சனி கும்ப ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. ராகு மீன ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. கேது கன்னி ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. ஆக மொத்தம் ஒவ்வொரு கிரகங்களும் இப்போ நான் சொன்ன இந்த ராசியில் இறுதி நாட்கள் பயணம் செய்ய போகிறாங்க. இதில் வரக்கூடிய வாரம் சந்திரனுடைய நகர்வுகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் இருக்குது. இதனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது, தப்பிச்சிட்டிங்க. இந்த வாரம் ஆண்டுடைய இறுதி 7 நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் தெளிவாக கணிச்சிருக்காங்க. உங்களில் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவு யாருக்கு அதிகமாக வரும் அப்படிங்கிறத எல்லாமே ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல இருக்க போகிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல இருக்க போகிறாரு. இதனால் இந்த 7 நாளுமே தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் உற்பத்தியாகக்கூடிய பொருட்களை சேமிப்பதற்காக புதிய குடோன்கள் கட்டுவது போன்ற நிறைய புதுமையான விஷயங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த 7 நாள் அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி புதுசாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. அதே போல் ஏற்றுமதி, இறக்குமதி இந்த மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷப ராசிக்காரங்களுக்கும் புதிய அத்தியாயம் படைப்பீங்க. அதாவது ஏதாவது புதுசாக வந்து ஒரு இதை வந்து படைப்பீங்க.
அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலை இந்த 7 நாள் உங்களுக்கு உண்டு. இது வரைக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் இந்த 7 நாள் உங்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு சூழ்நிலை சாதகமாகவே இருக்குது. அதனால் எந்த ஒரு இதை செய்கிறதாக இருந்தாலும் தாராளமாக நம்பிக்கையோடு செய்யுங்க. அதாவது புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறதை சொல்கிறேன். எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மெயினாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய அத்தியாயம் படைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த 7 நாள் ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த 7 நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 7 நாளுமே உங்களுக்கு சூரியன் வந்து 8வது இடத்துல தான் இருக்க போகிறாரு. அதனால் எட்டி பிடிக்க முடிகிற அளவுக்கு எல்லாத்தையுமே பிடிச்சி வெற்றியை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த விஷயத்துக்கேற்ப இந்த 7 நாள் தொழில் செய்கிறவங்க நடந்துக்குங்க. அதே போல் சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் பார்க்கும்போது இந்த 7 நாளுமே நன்மையையும் தீமையும் அவர் கலந்து தர்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு நன்மை செய்வார், இன்னொரு பக்கம் கொஞ்சம் தீமை செய்து அதில் அனுபவத்தையும் கொடுப்பார். அந்த மாதிரி தான் இந்த 7 நாள் சந்திரன் உங்களுக்கு இருக்க போகிறாரு. அதனால் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த 7 நாள் அவசியம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஸ்பெஷலாக பெண்களாக இருக்கிறவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி இந்த 7 நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் பறி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 7 நாளுமே வந்து பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. ஸோ சூரியன் உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மை தந்தாலும் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க்குகளையும் தருவார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த 7 நாள் உங்களுக்கு அவசியம். ஸோ சூரியன் சந்திரன் இந்த 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7 8வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் 7 8 அமர்ந்திருக்கும் போது நிறைய விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு தூண்டுதலாக இருக்கும். அதில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மெயினாக பொறுமை வந்து அவசியம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவப்பட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் கோவப்படாமல் பொறுமையாக வியாபாரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் காய் நகர்த்துங்க. இந்த 7 நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் 7 8 இருக்கிறதுனால கண்டிப்பாக ரிஸ்க்குகள் அதிகமாக இருக்குது. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் 7வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ புதன் 7வது இடத்துல இருக்கும்போது இதை செய்வோமா அதை செய்வோமா என்று மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைப்பாயும். ஸோ இந்த மாதிரி அலைப்பாயும் போது கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த காரியத்தை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் இந்த 7 நாள் நிதானமாக செயல்படுத்தணும். ஏன்னா அலைப்பாயும் போது நம்ம எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடிவு நமக்கு ரிஸ்க் ஆகும். அதனால் நாம் இந்த 7 நாளும் வந்து அவசரப்படக்கூடாது. எந்த காரியத்தையும் நாம் நிதானமாக செயல்படுத்தணும். இப்போ ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் செய்கிறதுனால என்ன நன்மை ஏற்படும், என்ன தீமை ஏற்படும், அதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, மற்றவங்களுக்கு அதனால் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஆலோசனை பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுங்க. அதே போல் இதாவது வந்து அலைப்பாய்ந்துட்டு இருக்கும் போது அந்த அலைப்பாயக்கூடிய மனசோடையே டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். ஸோ புதனாலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த 7 நாளும் ரிஸ்க் இருக்குது. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் பண ரீதியாக நீங்கள் டென்ஷனோ கவலையோ பட வேண்டிய அவசியம் இல்லை. பணம் ஓரளவு உங்களுக்கு திருப்தி தர வகையில் தான் இருக்கும். அதுவும் எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே போல் இந்த மாதிரி பணம் வரும்போது அந்த பணத்தை நீண்ட கால கடன்களுக்கு அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஏன்னா நீண்ட கால கடன்களை அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் அடைச்சி நீங்கள் கடன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ குரு பணனில் இருக்கிறதுனால பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்காது, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்காது. ஒரே ஒரு அதிர்ஷ்டம் குருவால் உங்களுக்கு இந்த 7 நாள் உண்டு. அதுவும் பண விஷயத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து 6, 7ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. ஸோ சுக்கிரன் வந்து 6லையும் இருப்பார், 7லையும் இருப்பார். இந்த மாதிரி 2 இடத்துல இந்த 7 நாள் இருக்கிறதுனால மனைவி குழந்தைகளால் உங்களுக்கு மன கஷ்டம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களை புரிந்து கொள்ள அவங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் இந்த 7 நாளும் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் நல்லது. அவங்க கோவப்பட்டால் கூட நீங்கள் கோவப்படக்கூடாது. அவங்க ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டால் கூட நீங்கள் பதிலுக்கு சண்டை போடக்கூடாது. ஏன்னா அவங்கள புரிந்து கொள்ள மாட்டாங்க. இந்த 7 நாள் புரிந்து கொள்ளாத நிலையில் அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சொன்னாலும் அதனால் மன கஷ்டம் தான் அடைவீங்க. அதனால் மன கஷ்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் அவங்க விஷயத்தில் தள்ளி இருக்கிறது நல்லது. மேலும் சனி 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வெளியூர் வேலைகளில் அலைச்சலும் உடல் அசதியும் அதிகமாகும். வெளியூர் வேலைகள் கன்ஃபார்ம் போகணுமா அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ போகணும் அப்படின்னா போங்க, இல்லைனா வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் ராகு வந்து 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இந்த 7 நாளும் ஆன்மீக பயணம் செல்கிறதா இருந்தால் செல்லுங்க. அப்படி செல்லும்போது உங்களுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியானது கிடைக்கும்.
அதே போல் கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக முறியடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாவே அதை முறியடிக்க முடியும். அதாவது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அதை முறியடிக்க முடியும். ஸோ அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். மொத்தத்தில் ஆண்டுடைய இறுதி 7 நாட்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த 7 நாட்களுமே நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். இதுதான் உங்களுக்கான வார ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒன்று விடாமல் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் ஆண்டுடைய இறுதி வார ராசி பலனை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்புறம் மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.